அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியினுடைய நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய தெய்வங்களே இங்கே அவதாரம் எடுத்து வந்து அவதாரர்களாக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருந்த சமுதாயம், வழிகாட்டிய சமுதாயம், நம்மோடு வாழ்ந்து வழிகாட்டிய ஸ்ரீ கிருஷ்ணருடைய அவதார தினமான இன்று அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ணருடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால், மகாகவி பாரதி ஒரு வார்த்தை சொல்வார், அச்சம் தவிர் ஆண்மை தவறேல். அந்த வார்த்தைக்கு சரியான உதாரணம் என்று சொன்னால் பாலகிருஷ்ணன் தான். ஏனென்று சொன்னால், தனது சகோதரி தேவகியினுடைய 8வது புதல்வனால் தான் தனக்கு மரணம் வரும் என்று தெரிந்து, ஆகவே அந்த 8வது மகவு வரக்கூடாது, பிறக்கக்கூடாது என்பதற்காக தன் சகோதரியையும் சகோதரியுடைய கணவனையும் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தினான் கம்சன். 8வது குழந்தை தான் தன்னை கொல்லப்போகிறது என்று சொன்னாலும் கூட நம்பிக்கை இல்லாமல் பிறந்த ஒவ்வொரு குழந்தையுமே கொன்றுவிட்டான். ஆக 8வதாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிக்கிறார். தன்னை அழிக்கக்கூடிய இந்த குழந்தை பிறக்கக்கூடாது என்று கம்சன் முயற்சி செய்கிறான். ஆனால் அதையும் மீறி ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்து விட்டார். அவதரித்த ஸ்ரீகிருஷ்ணர் ஓர் இரவில் பிறந்து ஒரே இரவில் இன்னொரு இடத்திற்கு சென்று அடுத்தவனுடைய மகனாக வளரக்கூடிய சூழ்நிலை. மதுராவிலிருந்து கங்கையை கடந்து யமுனையை கடந்து கோகுலத்திற்கு சென்று பிருந்தாவனத்திலே யசோதையினுடைய மகனாக வளர்கிறார். அதற்கு பதிலாக யசோதை பெற்றெடுத்த குழந்தையான பெண் குழந்தையை கொண்டு வந்து இங்கே வைக்க, அந்த குழந்தை துர்க்கையின் அவதாரமாக மாறி உன்னை அழிப்பதற்கான குழந்தை பிறந்து விட்டான் என்று சொன்னவுடன், எந்த குழந்தை பிறக்கக்கூடாது, பிறக்க விடக்கூடாது என்று சங்கல்பத்தோடு இருந்தானோ அந்த குழந்தை பிறந்து விட்டது என்று தெரிந்தவுடன், பிறந்துவிட்ட குழந்தை வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக நிறைய அசுர சக்திகளை ஏவிவிட்டான். பூதனை என்கின்ற அரக்கி பெண்ணுரு கொண்டு சென்று பால் கொடுக்கின்ற வகையிலே நஞ்சை கொடுத்து கொல்ல முயற்சி செய்கின்ற பொழுது அந்த உயிரையே அந்த பால் அருந்துவது போல அந்த பூதனையினுடைய உயிரையே எடுத்து விட்டார் பாலகிருஷ்ணன், குழந்தை கிருஷ்ணர். அது ஒரு பல்வேறு விதமான அசுரர்கள், சகடாசுரன் உட்பட பல அசுரர்கள் சென்று கூட அந்த அச்சம் என்பது இல்லாமல் குழந்தை பருவத்திலேயே அந்த அசுரர்களையெல்லாம் அழித்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். அதே போல காளிங்கன் என்கின்ற கொடிய நச்சு விஷப்பாம்பு யமுனை நதியிலே மறைந்து இருந்து அவர்கள் அங்கு வரக்கூடிய எல்லா மக்களையும் அச்சுறுத்தி கொண்டிருந்த பொழுது அந்த யமுனை நதியிலே குதித்து அந்த காளிங்கனுடைய தலையிலே நர்த்தனமாடி அந்த காளிங்கன் என்கின்ற அந்த நச்சுப்பாம்பை அடக்கி அதன் தலையிலேயே நர்த்தனமாடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குகிறார். குழந்தையாக சிறுவனாக இருக்கின்ற பொழுது ஒரு அச்சமற்ற நிலை என்று சொன்னால் அதுதான் உதாரணம் என்பது உதாரணம். நம்மளுடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக சரியான முன்னுதாரணம் என்று சொன்னால் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். குழந்தையாக இருக்கின்ற பொழுதே அச்சமில்லாமல் துருதுரு என்று குறும்புத்தனத்தோடு கூடிய தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்லதொரு உதாரணம், நல்லதொரு ஆளுமை என்று சொன்னால் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆகவே இந்த தேசத்திலே குழந்தைகள் தினம் என்று சொன்னால் கொண்டாடப்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியைத்தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் இன்று வேறு வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது பாட்டுக்கு இருக்கட்டும். அதே போன்று தனது 13 வயதிலேயே மதுராவிற்கு வந்து தன்னுடைய தாய்மாமனான கம்சனை அழித்து சிறு வயதிலே தன் ஆண்மையை நிலைநாட்டியவர். அந்த அளவிற்கு அவர் வீர பராக்கிரமம் பொருந்தியவராக ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தார். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையை பார்த்தா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டு, நேரத்தை எப்படி சரியாக கையாளுவது, எந்த நேரத்தில் எதை கையாளுவது, நேரத்தை எப்படி மாற்றி அமைப்பது என்பதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்திலே தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், குருக்ஷேத்திர யுத்தம் நடக்கின்ற பொழுது சகாதேவனிடத்திலே வந்து துரியோதனன் நேரம் எது சரியாக கலப்பலி கொடுப்பதற்கு என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் அமாவாசை திதியை குறித்து கொடுத்து விடுவார். யாரு? சகாதேவன். உடனே என்ன செய்வது என்று கிருஷ்ணர் யோசிக்கின்ற பொழுது, அமாவாசை என்று செய்யக்கூடிய நீத்தார் கடனான எள்நீர் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணத்தை அமாவாசைக்கு முதல் நாளே செய்ய ஆரம்பித்து விடார். அதனால் துணுக்குற்ற சந்திரனும் சூரியனும் நேராக ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலே வந்து, இந்த மாதிரி எப்படி நீங்கள் நாளைக்குத்தானே அமாவாசை, இன்றைக்கே செய்கிறீங்களே எப்படி என்று கேட்கின்ற பொழுது ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லுவார், சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வருகின்ற நாள் தான் அமாவாசை. ஆகவே இன்று நீங்கள் சேர்ந்து வந்து விட்டீர்கள், இன்றுதான் அமாவாசை என்று நேரத்தையே மாற்றி கொடுப்பார். அதே போல் மேன் மேனேஜ்மெண்ட்டு இன்றைக்கு என்ன சொல்லுகிறாங்க, மேன் மேனேஜ்மெண்ட் என்றால் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல தான் கண்டுபிடிக்கணும், அவர்கிட்ட கற்றுக்கொள்ளணும். எப்படி வந்து யாரை எங்கு எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பலவீனப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்திலே இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக விதுரர்கிட்ட இருந்த அந்த வில்லானது மிகவும் சக்தி வாய்ந்த வில். அந்த வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்புகளை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி வந்து அர்ஜுனன்கிட்ட இருக்கக்கூடிய காண்டிபம் பலம் பொருந்தியதோ அதே போல விதுரர் கையில் இருந்த வில்லும் அது மிக அருமையான வில்லு, பலம் பொருந்திய வில். அதை பலவீனப்படுத்த வேண்டும், விதுரனை அந்த போர்க்களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக தூது செல்கின்ற பொழுது விதுரருடைய வீடிலே போய் தங்கி, அவருடைய குடிலிலே தங்கி, அவருடைய உபசரிப்பை ஏற்று துரியோதனனுடைய நம்பிக்கையை இழக்கச் செய்து துரியோதனன் விதுரர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு பேசுகின்ற பொழுது விதுரர் தன்னுடைய வில்லை தானே உடைத்துவிட்டு போரிட மாட்டேன் என்று ஒதுக்கிக் கொள்கிறார். போரிலிருந்து விதுரர் விலகிவிடுகிறார். ஆக விதுரன் என்கிற மாவீரரை போர்க்களத்திலே இருந்து எந்த ஒரு இதுவும் செய்யாமல் அப்புறப்படுத்தியது ஸ்ரீகிருஷ்ணர். அதே போன்று ஒவ்வொரு கட்டத்திலும் அங்கே போர்க்களத்திலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொருவரை பயன்படுத்துவார். அபிமன்யு அதற்கு முன்பாக வரைக்கும் அந்த போர் சரியான முறையிலே நடந்து கொண்டிருந்திருக்கும். ஆனால் அபிமன்யுவை அநியாயமான முறையிலே அவர்கள் 8 வீரர்கள் சேர்ந்து நிராயுதபாணியாக இருக்கின்ற பொழுது ஒரு 16 வயது இளைஞனை நிராயுதபாணியாக போர் விதிமுறைகளுக்கு மாறாக 8 பேர் சேர்ந்து அவரை அபிமன்யுவை வீழ்த்தியதன் காரணமாக அதற்கு அடுத்து வந்த ஒவ்வொரு சம்பவமுமே கூட அதற்காக அதை காரணமாக வைத்து ஒவ்வொன்றும் நடத்துவார். ஆக அபிமன்யுடைய பலி என்பது, வீரமரணம் என்பது போரினுடைய போக்கை மாற்றியது. அதே போல பீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த ஒரு மாவீரன் கடோத்கஜன். கர்ணன் இந்திரன் கிட்டிருந்து ஒரு பெரிய ஒரு ஆயுதத்தை வாங்கி வைத்திருப்பார், அதாவது அர்ஜுனனை அழிப்பதற்காக. அந்த ஆயுதம் என்பது அர்ஜுனனை அழித்துவிடும் என்று தெரிந்து அந்த ஆயுதத்தை வீணடிக்க வேண்டும் என்பதற்காக பீமனுடைய மகனான கடோத்கஜனை அங்கே கொண்டு வந்து கடோத்கஜனுடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் துரியோதனாதி பதைகள் சிரமப்படுகின்ற பொழுது, எல்லாம் அழிக்கப்படுகின்ற பொழுது துரியோதனன் கர்ணனிடத்திலே வந்து அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கடோத்கஜனை வீழ்த்து என்று சொல்கின்ற பொழுது அந்த கடோத்கஜனின் மீது கர்ணன் அந்த ஆயுதத்தை பிரயோகம் பண்ண அந்த ஆயுதம் அங்கே அர்ஜுனனுக்கு தாக்காமல் பலவீனப்பட்டு போயிடும். ஆக கடோத்கஜனுடைய வீரமரணம் என்பதும் கூட அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக அங்கே பயன்படுத்தப்படுகிறது, ஸ்ரீகிருஷ்ணனால் பயன்படுத்தப்படுகிறது. அதே போன்று அர்ஜுனனுக்கும் நாககன்னிக்கும் பிறந்த அரவான், நமக்கெல்லாம் நல்லா தெரியும் அரவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னு. கலப்பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அங்க லட்சணம், சாமுத்திரிகா லட்சணம் இருக்கக்கூடிய நபரை தேட வேண்டும். அப்படி என்று சொன்னால் பாண்டவர்கள் பகுதியிலே 3 பேருக்குத்தான் அந்த லட்சணம் இருக்கிறது. ஒன்று ஸ்ரீகிருஷ்ணர், இரண்டாவது அர்ஜுனன், மூன்றாவது அர்ஜுனனுடைய மகனான அரவான். இந்த 3 பேரிலே ஒருவரை பலி கொடுக்க வேண்டும். ஸ்ரீகிருஷ்ணரை பலி கொடுக்க முடியாது, அர்ஜுனனை பலி கொடுத்து விட்டால் போரினுடைய தன்மையே மாறிவிடும். ஆகவே அர்ஜுனனுடைய மகனான அரவான் தான் பலி கொடுக்கப்பட வேண்டும், அதாவது கலப்பலி கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கலப்பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் நான் சொல்கிறான், கலப்பலியாவது பிரச்சனை இல்லை, நான் இந்த போரிலே கலந்து கொண்டு போராட வேண்டும், போய் யுத்தம் புரிய வேண்டும் என்று வந்தேன். ஆனால் கலப்பலி கொடுக்கிறீர்கள், தர்மத்தை காப்பதற்காக நான் கலப்பலி கொடுக்க தயார். ஆனால் நான் திருமணமே ஆகவில்லை, இல்லற வாழ்க்கை என்று என்ன எனக்கு தெரியாது. திருமணம் ஆன பிறகு நான் களப்பலியாகிறேன், முதல் நாள் எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கின்ற பொழுது முதல் நாள் திருமணம் மறுநாள் களப்பலி என்று சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், யார் பெண் கொடுக்க மாட்டாங்க, எந்த பெண்ணும் தயாராகாது. ஆகவே என்ன செய்வது என்று இருக்கின்ற பொழுது ஸ்ரீ கிருஷ்ணரே பெண் வடிவம் எடுத்து பெண்ணாக மாறி அரவானை திருமணம் செய்து கொண்டு மறுநாள் அரவான் களப்பலியாகிறார். களப்பலினா சும்மா இல்லை, யாக குண்டத்திலே தன்னுடைய அங்கங்கள் அறுத்து போடப்படுவதை தன் கண்ணால் பார்க்கிறார். ஆக ஒருவர் வந்து தர்மத்தை காப்பதற்காக தன் உயிரை தியாகம் செய்ய வருகிறார் என்று சொன்னால் இறைவன் எந்த அளவிற்கும் இறங்கி வருவான் என்பதற்கு அரவானுக்காக ஸ்ரீ கிருஷ்ணரே பெண்ணூர் எடுத்து வந்திருக்கிறார். அதே போல பீஷ்மர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் நல்லா இருந்திருக்கும். பீஷ்மர்கிட்ட எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. பீஷ்மர் வந்து நைஷ்டிக பிரம்மச்சாரி, போர்த்தில் வந்து எந்த ஒரு சூழ்ச்சியும் பண்ணாமல் நேரடியாக யுத்தம் பண்ணக்கூடியவர், ஒரு நல்ல மனிதர், எந்த விதமான ஒரு தவறான விஷயங்களும் கூட பீஷ்மர்கிட்ட கிடையாது, நைஷ்டிக பிரம்மச்சாரி. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணரோ 2 மனைவிகள் உண்டு, அதுபோக ராஜதந்திரம் என்ற நிறைய செய்யக்கூடியவர், இளமையில திருடல், வெண்ணெய் திருடியிலிருந்து எல்லாம் இது மாதிரி இருக்கக்கூடியவர். இவருடைய உதாரணங்களை எல்லாம் சொல்லி பீஷ்மரிடத்திலே கேட்பார்கள், நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து உங்களை விட உயர்ந்தவர் என்று சொல்கிறீங்க, அவர்கிட்ட அவ்வளவு பலவீனங்கள் இருக்குது, தவறான விஷயங்கள் இருக்குது உங்களை விட, ஆனால் நீங்கள் கிருஷ்ணரைத்தான் பெரிதாக சொல்கிறீர்களே ஏன் என்று கேட்கின்ற பொழுது பீஷ்மர் சொல்லுவார், நான் எதை செய்தாலும் அஸ்தனாபுரம் என்கின்ற அரசோடு என்னை பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன், நான் செய்கின்ற காரியம் அஸ்தனாபுரத்தினுடைய நலனுக்காக. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் செய்வது எந்த ஒரு காரியத்தோடும் தன்னை சம்பந்தப்படுத்திக் கொள்வதில்லை, பற்று வைப்பதில்லை, முழுக்க ஒரு கர்மயோகியாக இருந்த செய்வதனால் அவர் என்னை விட சிறந்தவர் என்று பீஷ்மர் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி சொல்கிறார். அதே போல எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் வரக்கூடிய கர்ப்பபங்கத்தை உடைக்கிறது. எல்லாருக்கும் கர்வம் வரும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்வம் வரும். அந்த கர்வம் வருகின்ற பொழுது அந்த கர்வபங்கம் பண்ணக்கூடியவர்கள் அதில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் குறிப்பாக பாண்டவர்கள் பக்கத்தில் இருந்தவர் நிறையா பேருக்கு இருந்த கர்வத்தை கர்வபங்கம் பண்றார். உதாரணமாக அப்படியே ஊர் ஊராக சென்றிருக்கிறார் அர்ஜுனன். ஒரு முறை வருகின்ற பொழுது ஆஞ்சநேயரும் அர்ஜுனனும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. ஆஞ்சநேயருக்கும் அர்ஜுனனுக்கும் மிகப்பெரியது ஒரு போட்டி வருகிறது. இரண்டு பேருக்கும் தன்முனைப்பு அதிகமாகிறது, ஈகோ, யார் பெரியவர் என்பதில். ஆஞ்சநேயருக்கு தான் தான் பலசாலி என்கின்ற ஒரு எண்ணம், அர்ஜுனனுக்கோ தன்னுடைய வில் மீது, அம்பு மீது, தன்னுடைய திறமை வித்தையின் மீது, தனுர் வித்தையின் மீது பெரியதொரு நம்பிக்கை. ஆக இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது போட்டி போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கே வருகிறார், நடுவராக இருக்கிறார். அப்பொழுது என்ன என்று சொன்னால், அம்பினாலே ஒரு அம்பு பாலம், அன்பினால் ஒரு வெள்ள அம்பு வைத்து ஒரு பாலத்தை அமைக்க வேண்டும் அர்ஜுனன், அதை உடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவாகிறது. வெற்றி பெறுபவர்களுக்கு தோல்வியுற்றவர்கள் அடிமையாக வேண்டும் என்று விதிமுறையினோடு அந்த போட்டி நடக்கிறது. அர்ஜுனன் அம்புகளாலான பாலத்தை உருவாக்குகிறான்.
உடனே ஆஞ்சநேயர் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டபடியே ஏறி குதிக்க அந்த பாலம் உடைந்து விடுகிறது. அர்ஜுனன் மனம் துவண்டு போகிறான். உடனே கிருஷ்ணர் இது இப்படி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இது ஒரு தடவை தான் இருக்குது, இன்னொரு முறை முயற்சிப்போம் என்று சொல்லி, என்னை நினைத்து நீ அம்பு பாலம் தயார் பண்ணு, அம்புகளால் பாலம் அமை என்று சொன்ன உடனே கிருஷ்ணரை மனதில் நினைத்து அர்ஜுனன் அம்பு பாலம் அமைக்கிறார். ஆஞ்சநேயர் என்ன செய்கிறார்? ஏற்கனவே நம்ம உடைத்து விட்டோம், இது என்ன பெரிய பாலமா என்று ஏறி ஏறி குதிக்கிறார். பாலத்தை உடைக்க முடியவில்லை. அப்பொழுது அர்ஜுனனுக்கும் புரிகிறது, ஆஞ்சநேயருக்கும் புரிகிறது, தன்னுடைய வலிமையெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீராமன் இடத்துல தான் இருக்கிறது என்று அந்த இருவருக்கும் கர்ப்பபங்கத்தை உருவாக்குகிறார். அதன் காரணமாக அர்ஜுனனுடைய தேரிலே இருக்கக்கூடிய கொடியிலே அனுமன் வந்து அமர்ந்து கொடியிலே அனுமத்வஜனாக அங்கே அனுமன் இருக்கிறார். அப்படி அனுமனுக்கும் அங்கே இருக்கிறார். அதே போல அர்ஜுனனுக்கு போர் முடிந்து வருகின்ற பொழுது, முடிந்து வந்த பிறகு எல்லாம் ஒரு மரபுப்படி என்ன, தேரோட்டி வந்து உடனே வந்து தேரை சுற்றி வந்து மரியாதை செய்ததுக்கு பிறகுதான் அரசன் இறங்குவார். ஆனால் கிருஷ்ணர் கீழே இறங்கி ஒரு பாதத்தை மட்டும் தேரின் மீது வைத்துக்கொண்டு அர்ஜுனா கீழே இறங்கு இறங்குங்கிறார். இல்லை, நீ சுற்றி வரணுமே, மரியாதையை கொடு என்று அர்ஜுனன் ஒரு கொஞ்சம் கர்வத்தோடு பேச, முதலில் இறங்கு அதட்டி கீழே இறக்குகிறார். உடனே அர்ஜுனன் கீழே இறங்கினுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய பாதங்களை வெளியே எடுத்தவுடன் கொடியிலே இருந்த அனுமன் பறந்தவுடன் தேர் பற்றி எரிந்து விடுகிறது. ஆக அர்ஜுனன் பெரிய வீரன் என்று சொன்னால் அந்த ஒரு கர்வத்தை அந்த நிமிஷத்திலே நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணர் அடக்குகிறார். போரெல்லாம் முடிந்த பிறகு இவர்களெல்லாம் பேசுகின்ற பொழுது இந்த பஞ்சபாண்டவர்களுக்குள்ளே ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தருடைய வீரத்தில் பராக்கிரமத்தில் நான் தான் பெருசுங்கிற வருது. அர்ஜுனன் சொல்கிறான், என்னுடைய காண்டீபம் தான் பெரியது, நான் உடுத்த வில்லு தான், வில்லு அம்பும் தான் இந்த போரினுடைய வெற்றியை நிர்ணயிக்குதுங்கிறான். பீமன் சொல்கிறான், இல்லை இல்லை, நான் 100 சகோதரர்களை, துரியோதனனுடைய சகோதரர்கள் 100 பேரையும் நான் ஒருவனே கொன்றிருக்கிறேன், நான் ஒருவனே வதைத்திருக்கிறேன், ஆக நான் தான் பெரிய இந்த வெற்றிக்கு காரணம் என்கிறான். சகாதேவன் சொல்கிறான், இந்த காரணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருந்தவன், காரணகர்த்தாவாக இருந்தவன் சகுனி, அந்த சகுனியை கொன்றது நான் தான், ஆக நான் தான் பெரியவன். இப்படி இவர்களுக்குள்ள பஞ்சபாண்டவர்களுக்குள்ள யார் பெரியவன் என்று ஒரு விவாதம் நடக்கிறது. அப்பொழுது அங்கே ஸ்ரீ கிருஷ்ணர் வருகிறார். கிருஷ்ணரை கேட்கிறார், இந்த போரில் யாருடைய திறமை அதிகமாக இருந்தது, யாருடைய ஆயுதம், காண்டீபமா, கதாயுதமா, கட்டாரியா, ஈட்டியா என்றெல்லாம் கேட்கின்ற பொழுது, நான் தேரோட்டி கொண்டிருந்தேன், எனக்கு எதுவும் தெரியாது, இந்த யுத்தத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவன் ஒருவர் இருக்கிறான், அவனை போய் கேட்போம் என்று போகிறார்கள். யார் என்று சொன்னால் கலப்படி கொடுத்த அரவான். அரவான் ஒரு வேண்டுகோள் வைத்திருப்பான், நான் களப்பலியாகிறேன், எனது தலையை கொண்டு இந்த போரை முழுக்க பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒன்று அவருடைய தலையை மட்டும் எடுத்து அருகாமையிலிருந்து மிக உயரமான மலையினுடைய ஒரு மரத்திலே கொண்டு வைத்திருப்பார்கள். அந்த போர்க்களத்தை முழுக்க என்ன நடக்கிறது என்று அரவானுடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கும் 18 நாளும்.
போர் முடிந்த பிறகு இங்கே போய் அரவான் இடத்துல போய் இவர்களெல்லாம் கேட்கிறார்கள். அரவான் இடத்துல இந்த மாதிரி இந்த யுத்தத்தில் யாருடைய ஆயுதம் மிக பெரியதொரு சாதனையை புரிந்தது என்று கேட்கின்ற பொழுது அரவான் சொன்னால், நீங்கள் சொல்கிறீங்க கதாயுதம்ங்கிறீங்க, காண்டீபம்ங்கிறீங்க, ஈட்டிங்கிறீங்க, கட்டாரிங்கிறீங்க, என்னுடைய கண்களுக்கு இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்தில் வேறு எதுவுமே தெரியலை, சுதர்சன சக்கரம் மட்டும்தான் போர்க்களம் முழுக்க சுற்றி சுற்றி வந்தது. ஆக இந்த சுதர்சன சக்கரம் தான் இத்தனை பேரையும் அழித்தது என்று மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிந்தது அப்படிங்கிறார். உடனே எல்லாருக்கும் தெரியுது, ஆக ஸ்ரீ கிருஷ்ணனுடைய முயற்சியால் தான் இந்த போர் வெற்றி பெற்றது என்று பாண்டவர்களுக்கு புரிய வைத்தார். அதையெல்லாம் விட இந்த உலகத்தில் முதல் ஆற்றுப்படுத்துறது கவுன்சிலிங்னு சொல்கிறாங்கள, மனது குழப்பத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனை ஆற்றுப்படுத்தி நம்பிக்கையூட்டி செயல்பட வைப்பது என்பது கவுன்சிலிங் செய்யக்கூடியதில் உலகத்திலேயே முதல் கவுன்சிலர் யாருன்னா ஸ்ரீ கிருஷ்ணன் தான். எப்படின்னா, நம்மளுடைய அர்ஜுனன் மனம் குழம்பி போய் போர் செய்வதா வேண்டாமா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மகா பகவத்கீதையை உபதேசம் செய்து ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கெல்லாம் ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு பெரியதொரு மகத்தான ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆக முதல் ஆற்றுப்படுத்தலான ஸ்ரீ கிருஷ்ணர் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் அவரை நினைக்க வேண்டும். வெறுமனே வழிபாடு செய்வது மட்டுமல்ல, ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன பாதையிலே நடக்க வேண்டும். அவர் சொன்ன விஷயங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். தர்மத்தின் பாதையிலே நாம் வாழ்வோம். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.